அனைவருக்கும் வணக்கம். பெண்களும் சமூகத்துல ஏழை நடுத்தர குடும்பங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனை குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சிறப்பு மாநாடு நடத்துறோம். அந்த பிரச்சனைங்கிறது வரதட்சணை பிரச்சனை. வரதட்சணை இன்னைக்கெல்லாம் இருக்கா, இப்பவும் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கிறவங்க உண்டு. அல்லது பாலின சமத்துவம் அப்படிங்கிறது என்னைக்கோ வந்தாச்சு, பெண்கள் தான் இப்ப ஆண்களை விட ரொம்ப ஓவர் இதுல இருக்காங்க, அவங்களுக்காக எதுக்கு பரிஞ்சு பேச வர்றீங்க, ஆண்களுக்கு தான் இப்ப சங்கம் தேவையா இருக்கு அப்படிங்கிற முறையில பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வெறும் ஆண் பெண் சம்பந்தப்பட்ட அம்சமாக மட்டும் முன்வைத்து பாதிக்கக்கூடிய பல நண்பர்கள் உண்டு. சமத்துவம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்றவங்களுக்கு குறிப்பாக நான் சொல்ல விரும்புறேன், இன்னைக்கும் வரதட்சணைங்கிறது ரொம்ப ஆழமாக நம்முடைய சமூகத்துல புரையோடி போயிருக்கு. அதனாலதான் வரதட்சணைக்கு முடிவு கட்டுவோம், வரதட்சணைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படிங்கிற முழக்கத்தோட CPM சார்பாக இந்த சிறப்பு மாநாட்டை நடத்துறோம். வரதட்சணை அப்படின்னு சொன்னாலே அதுல ஒரு மூணு நாலு அம்சங்கள் அதற்குள் தொக்கி நிற்கிறது. அதனால அது ஏன் வரதட்சணை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு வந்து பெண் சமமான நிலைமையில இல்ல, சமமான சமூக அந்தஸ்து இல்ல அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். பெண் வந்து சமூகத்துல ஒரு தாழ்மையான நிலையில வைக்கப்பட்டு இருக்கிறாள். அதனால ஆணாதிக்கம் அல்லது பெண்ணடிமைத்தனம், இந்த அம்சம்ங்கிறது வரதட்சணைக்கு பின்னால இருக்கு. ரெண்டாவது என்ன இருக்கு? நுகர்பொருள் கலாச்சாரம். இந்த பெண்ணடிமைத்தனம் எல்லாம் வந்து முதலாளித்துவ சமூக அமைப்புக்கு முன்னால இருந்தே பல காலமாக நீடித்து வரக்கூடிய விஷயம். நில உடைமை காலத்துல இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படுத்தப்பட்டு சில கருத்தாக்கங்களாக முன்வைக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் உண்மை. முதலாளித்துவ சமூகம் வந்து ரொம்ப நவீன சமூக அமைப்பு. அதுக்கு முன்னால இருந்த சமூகங்களுடைய அழுக்குகளை மிச்ச சொச்சங்களை எல்லாம் தூக்கி போட்டு அப்படி புத்தம் புதிதாக பரிணமித்து இருக்கிறது அப்படின்லாம் பேசுறவங்க உண்டு. ஆனா முதலாளித்துவ சமூக அமைப்பும் நிச்சயமாக சாதியம், அதே போல பெண்ணடிமைத்தனம், இது ரெண்டையும் உள்வாங்கி தன்னுடைய லாபத்திற்காக தலித் மக்களுடைய, ஆதிவாசி மக்களுடைய, பெண்களுடைய உழைப்பை மலிவு உழைப்பாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயமும் உண்டு. ஆகவே முதலாளித்துவ சமூக அமைப்புல வந்து இதெல்லாம் இல்லாம இல்லை, இந்த விஷயங்கள் இன்னும் கூடுதலாக கெட்டிப்படுத்தப்பட்டு வருகிறது. அதுல நவீன தாராளமயம்ங்கிறது முதலாளித்துவ சமூக அமைப்போட ஒரு முக்கியமான காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். சந்தை பொருளாதாரம், எது விற்கிறதோ அதை விற்பனை செய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு முதலாளித்துவ சமூகத்தினுடைய தாரக மந்திரம். அப்ப இதுல என்ன ஆகுதுன்னா, டௌரி லிஸ்ட் வந்து மாறிக்கிட்டே வருது. மார்க்கெட் பொருளாதாரம் முன்னேற முன்னேற புதிதாக சந்தைக்கு வந்து இறங்கி இருக்கக்கூடிய நுகர்பொருட்கள் அதெல்லாம் வந்து பட்டியல்ல ஏறிக்கிட்டே வருது. புதிய புதிய கார்கள் வரும்போது அல்லது புதிய புதிய இருசக்கர வாகனங்கள் வரும்போது அல்லது மொபைல் போன் மாதிரியான விஷயங்கள் வரும்போது இது எல்லாமே வந்து டௌரி லிஸ்ட்ல ஏறிக்கிட்டே வருதுங்கிறத பாக்குறோம். அதனால இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பு அதற்கு முந்தைய சமூகங்களுடைய இந்த மோசமான மிச்ச சொச்சங்களை உள்வாங்கி கொண்டது, பயன்படுத்துகிறது, தன்னுடைய லாப வேட்கைக்காக அதை சுவீகரித்துக் கொள்கிறது. அதனுடைய ஒரு சந்தை பொருளாதாரத்தினுடைய நுகர்பொருள் கலாச்சாரத்தினுடைய அந்த தாக்கமும் இந்த டௌரிங்கிற இஷ்யூக்கு பின்னால இருக்குங்கிறத சொல்லலாம். அஹ் மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்க வேண்டி இருக்குன்னா, இன்றைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய அரசாங்கம் அது பின்பற்றக்கூடிய சித்தாந்தம், இந்த மனுஸ்மிருதி என்று சொல்லக்கூடிய மனுவாத சித்தாந்தம், அது பெண்களை வந்து மிக மிக தாழ்ந்த நிலைமையில வைத்திருக்கிறது. அதனாலயா என்ன எல்லாம் டௌரி வாங்குறாங்க, அதனாலயா இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம பேச முடியாது. ஒரு இந்த மாதிரியான மோசமான சித்தாந்தம் வந்து ஒன்னு ரெண்டு தனிநபர்கள் மனதில் இருந்தாலே அது வந்து சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஆளுகிற ஒரு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சித்தாந்தமாக பல வடிவங்கள்ல பல வார்த்தைகள்ல அது வந்து முன்வைக்கப்படும் போது பாட புத்தகங்கள்ல அதற்குரிய முறையில மோசமான பிற்போக்கான மாற்றங்கள் வரும்போது நிச்சயமாக அது வந்து சமூகத்தினுடைய கருத்தாக இன்னும் மேலோங்கி வருகிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனா பெண் சிசு கொலை, கருக்கொலை இந்த மாதிரி சமூகத்துல ஒழிக்கப்பட வேண்டிய இவ்வளவு மோசமான விஷயங்களுக்கு பின்னால கூட வரதட்சணை அப்படிங்கிற இந்த பிரச்சனை இருக்கு. அதே போல ஒரே சாதிக்குள்ள திருமணம் செஞ்சுக்கணும், அதுதான் வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற அகமண முறை, இதுவும் அந்த சாதிக்குள்ளதான் திருமணம்ங்கும் போது அங்க அந்தந்த சமூகத்துல என்ன ரேட்டு மேலோங்கி வருகிறதோ அந்த ரேட்டு தான் வந்து டௌரிக்கான ரேட்டாக இருக்கு. இன்னைக்கு யாரு வரதட்சணை கேட்கிறா அப்படின்னா, ஒருவேளை பல குடும்பங்கள்ல வந்து இந்த பேரம் பேசுறது, நெகோசியேட் பண்றது, நீ கொடுத்துதான் ஆகணுங்கிறது கூட இல்லாம இருக்கலாம். ஆனா இன்றைக்கு காலகட்டத்துல ஒரு திருமணம் நடக்கணும்னாலே சமூக அந்தஸ்து என்ன, பொருளாதார அந்தஸ்து என்ன, அதற்கு தக்கவாறு திருமண செலவு செய்யணும், அதற்கு தக்கவாறு நகநட்டு போடணும், அதுக்கு தக்கவாறு மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற பல பல விஷயங்கள் இதோடு இணைந்ததாக வந்துருது. இப்ப இது எல்லாம் சேர்ந்த கலவையாக வரதட்சணை பிரச்சனை இன்றைக்கு கண்ணுக்கு முன்னால பல பல குடும்பங்களை காவு வாங்கி கொண்டு இருக்கிறது, பல பல பெண்களை பலி கொண்டு வருகிறது. இப்ப தமிழகத்திலேயே அடுத்தடுத்து என்ன, திருப்பூர்ல ரித்தன்யா, அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்துல ஜெபீலா, திருவள்ளூர் மாவட்டத்துல லோகேஸ்வரி. இந்த திருமணங்கள் எல்லாமே மிக அதிகமான செலவோடு, மிகப்பெரிய அளவு ஆடம்பரத்தோடு, மாப்பிள்ளைக்கு வந்து லட்சக்கணக்கில் பெருமானம் உள்ள கார்கள் வாங்கி கொடுத்து, சொகுசு கார்கள் வாங்கி கொடுத்து, இப்படியெல்லாம் தான் நடந்திருக்கு. ஆனா இவ்வளவு நடந்த பிறகும் டௌரி டிமாண்ட் ஓயல. சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த கல்யாணத்தப்போ கொடுக்கிற பொருட்கள் அது மட்டும்தான் டௌரின்னு. அப்படி கிடையாது. திருமணமான பிறகு கர்ப்பமானால் அந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடு, குழந்தை பிறந்தால் அதற்கான ஏற்பாடு, சம்மந்தி இறந்து போயிட்டா கூட அதுக்கு வந்து பெண்ணினுடைய வீடு வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடணும், இப்படியான சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து இந்த பெண்ணடிமைத்தனம், நுகர்பொருள் கலாச்சாரத்தை மையப்படுத்தி வளர்ந்துகிட்டே வருதுங்கிறத பாக்குறோம். அதனால எந்த விதத்துல பார்த்தாலும் நியாயமற்ற ஒரு விஷயம். இங்க ஒரே நிமிஷம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஆணும் பெண்ணும் சிறப்பாக படித்து முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். வேலை வாய்ப்புனால ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட நல்ல வேலைக்கு போறாங்க. உலக விஷயங்கள் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். குடும்பங்களுடைய சுகதுக்கங்கள்ல இருவரும் தான் பங்கேற்கிறாங்க. பொறுப்புகளை இருவரும் தான் சுமக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வரதட்சணைங்கிறது வந்து பெண் வீட்டார் ஏன் கொடுக்கணும்? திருமண செலவுனா முழுக்க முழுக்க பெண் வீட்டார் தான் ஏத்துக்கணும் அப்படிங்கிற சிஸ்டம் ஏன் வந்து பல சமுதாயங்கள்ல இருக்குன்னா, ஏற்கனவே நான் பட்டியல் போட்ட இப்படியான சமூக பொருளாதார காரணங்கள் இருக்கு. அஹ் இன்னைக்கு சாதி மறுப்பு திருமணங்கள் எங்க ஆபீஸ்லயும் நடக்கலாம் அப்படின்னு BJP அண்ணாமலை சொன்னதெல்லாம் செய்தியில வந்தது. பெண்கள் பற்றிய BJP யினுடைய பார்வை என்ன? சாதிய கட்டமைப்பு பற்றி BJP யினுடைய பார்வை என்ன? சாதி மறுப்பு திருமணங்கள் குறித்து BJP யினுடைய பார்வை என்ன? டெல்லியில பாஜக ஆட்சியில் இருந்த காலகட்டத்துல மிருதுலா சின்ஹா அப்படிங்கிறவங்க BJP கட்சி உறுப்பினர், மாநில மகளிர் ஆணையம், டெல்லி மாநில மகளிர் ஆணைய தலைவராக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்ப பத்திரிகைகள்லேயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டௌரி வந்து வாங்குறதுல என்ன தப்பு, அந்த பெண் திருமணமாகி கணவன் வீட்டுல போய் ஆயுசு முழுக்க வாழப்போகிறாள், அவளுக்கான செலவு அவங்க பண்றாங்க, கொடுத்தா என்ன, எங்க அப்பா கூட இவ்வளவு வரதட்சணை எனக்கு கொடுத்தாரு என்று கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் ஒரு மகளிர் ஆணைய தலைவர் வரதட்சணையை நியாயப்படுத்தி பேசிய பேச்சுக்களை அன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு வரைக்கும் பல பல வடிவங்கள்ல பெண்ணை சிறுமைப்படுத்தி பிற்போக பிற்போக்காக சித்தரித்து பேசக்கூடிய விஷயங்கள் தான் இது வரைக்கும் நடக்குது. நீங்க மிஸ்ட் கால் மெம்பர்ஷிப்ல யாரெல்லாம் உள்ள வருவா, எப்படிப்பட்ட ஊழல் பேர்வழிகள் அல்லது கிரிமினல்கள் உள்ள வருவாங்கன்னு இவங்களால சொல்ல முடியுமா?
அஹ் இந்தியா முழுக்க நடந்த பல சம்பவங்கள்ல பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்தவர்கள், வல்லுறவு செய்தவர்கள், இந்த ரொம்ப மோசமான கிரிமினல் குற்றங்கள்ல ஈடுபட்டவங்கள்ல பெருமளவு எங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியில இருக்காங்கிறதுக்கான விவரங்கள்லாம் இருக்கு. அதனால இதை இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு அண்ணாமலை உட்பட யாருக்கும் இதுல தகுதி இல்லைங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பிரச்சனையை வந்து வெறும் பெண்கள் பார்க்க வேண்டிய விஷயமாக பார்க்கல. இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. வரதட்சணைங்கிறது ஒரு சமூக பிரச்சனை. அதுல மேல சொன்ன பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. இப்ப அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக இதுல வந்து தலையீடுங்கிறது தேவைப்படுது. வரதட்சணை அற்ற திருமணங்களை பெரிய அளவு நாங்க ஊக்குவிக்கிறோம். சாதி மறுப்பு காதல் திருமணங்களை பெரிய அளவு ஊக்குவிக்கிறோம். பெண்களும் ஆண்களும் இணைந்துதான் இப்படிப்பட்ட சமூக பிரச்சனைக்கு எதிராக சவால் விட வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய கட்சியாகத்தான் மார்க்சிஸ்ட் கட்சி இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். இந்த மாதிரியான வரதட்சணை சம்பந்தமான குற்றங்கள் இந்தியாவுல எந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னா, ஒரு மணி நேரத்திற்கு ஒரு கேஸ். என்ன கேஸ்னா, வரதட்சணை தொடர்பான காரணங்களால் உயிரிழக்கக்கூடிய பெண் ஒரு மணி நேரத்திற்கு ஒருவர். இது வந்து தற்கொலையாகவும் இருக்கலாம், அல்லது கணவன் வீட்டார் கொலை செய்வதாகவும் இருக்கலாம். இப்ப சமீபத்துல கிரேட்டர் நொய்டா அப்படிங்கிற இடம் டெல்லிக்கு பக்கத்துல, ஆனா ஜாகிரபிக்கலா அது வந்து உத்தரப்பிரதேசம். அதுல நிக்கி பாட்டி அப்படிங்கிற ஒரு இளம் பெண், வெறும் இருபத்தெட்டு வயசு தான், கணவனும் மாமியாரும் சேர்ந்து தலைமுடியை பிடிச்சி இழுத்து அடிச்சு கொடுமைப்படுத்தி எண்ணெய் ஊத்தி கொளுத்தி இருக்காங்க. கண்ணு முன்னால கொளுத்தி இருக்காங்க. ஒரு ஆறு ஏழு வயசு குழந்தை, அவங்களுக்கு அந்த அந்த குழந்தையினுடைய கண் முன்னால் கொளுத்தி அவர் இறந்து போயிருக்கிறார். எழுபது பர்சன்ட் பேர்ன்ஸோட அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி அங்க வந்து இறந்துட்டாங்கிற தகவல் வருது. ஒன்பது ஆண்டுகளாக திருமணம் ஆனதுல இருந்து அடி, உத, கொடுமை கொடுமை பல கட்டம் வரதட்சணை கொடுத்தாச்சு, திருமண செலவுகளும் ஓஹோன்னு பண்ணியாச்சு. கடைசியாக ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு அது வந்து கொடுக்கலங்கிற பிரச்சனை இல்லை, இது நடந்தது என்பதாக செய்திகள் வருது. இப்ப இதுல இன்னொரு அம்சம் நம்ம என்ன சொல்ல வேண்டி இருக்குன்னா, இந்த ஆண் மேலாதிக்க சமூகத்துல கணவனும் கணவனுடைய குடும்பமும் இப்படி செய்கிறது, அவங்கதான் வந்து முதல் குற்றவாளிகள் அப்படிங்கிறத பூரணமாக நம்ம வந்து ஒத்துக்க வேண்டியிருக்கு. ஆனா இன்னொரு அம்சத்தையும் நம்ம சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. அது என்னன்னா, பெண்ணினுடைய பெற்றோர் மகளுடைய உயிர் முக்கியம் அப்படின்னு நினைக்கணுமா வேண்டாமா? அந்த இடத்துல என்ன ஆயிடுதுன்னா குடும்ப கௌரவம் முன்னுக்கு வந்து விடுகிறது. ரித்தன்யா வழக்குலையும் அதான் நடந்தது. இப்ப நான் சொல்லக்கூடிய கிரேட்டர் நொய்டா அந்த கேஸ்ல நிக்கி பாட்டி அவங்க வழக்குல அவங்க பிரச்சனையிலையும் இதான் நடக்குது. கொடுமை பொறுக்க முடியாம வீட்டுக்கு போறாங்க, என்னால இனிமேல புருஷன் வீட்டுல இருக்க முடியாதுங்கிறாங்க. ஒண்ணு புருஷன் வீட்டுல பிரச்சனையை வந்து செட்டில் பண்ணுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இல்லைன்னா மகளை பாதுகாப்பதற்கு, அவள் உயிரை பாதுகாப்பதற்கு, இன்னைக்கெல்லாம் வந்து பெண்ணினுடைய உயிர் அப்படின்னா அது வந்து சில லட்சங்களில் அடங்கி இருக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால பெண்ணை பாதுகாப்பதற்கு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கிற முறையில செய்யணும். ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, குடும்ப கௌரவம் போயிடும், உனக்கு பிறகு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளை யாரு திருமணம் செஞ்சுக்குவா, அதனால பொண்ணுன்னா இதெல்லாம் நடக்கத்தான் நடக்கும், நீ போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அங்கேயே இரு, அங்கேயே இருன்னா கடைசியில உயிர் போகக்கூடிய நிலைமையை தான் பாக்குறோம். இப்ப ரித்தன்யா கேஸ்லயும் அவங்க அப்பா பல முறை அந்த பெண் புலம்பியும் குடும்ப கௌரவம் நீ அங்கேயே இருன்னு அனுப்பிச்சிருக்காரு. நிக்கி பாட்டியோட அப்பாவும் நீ அங்கேயே இரு அப்படிங்கிற முறையில அனுப்பிச்சிருக்காரு. அதனால பெண் வீட்டார் குடும்ப கௌரவம் அல்லது சமூக அந்தஸ்து என்று பார்க்கிற அந்த பார்வையுமே அடிப்படையில தவறாக இருக்கு அப்படிங்கிற முறையில பார்க்க வேண்டி இருக்கு. இது வந்து ஏதாவது ஒரு கோணத்துல இருந்து மட்டும் பார்த்து இதை வந்து சரி செய்ய முடியாது. சட்டங்கள் இருக்கு, ஆனா சட்டங்கள் வந்து முறையாக அமல்படுத்தப்படுதா அப்படின்னா அதுல வந்து பெரிய ஓட்டை தான். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு மாதத்திற்கு இரண்டு வரதட்சணை சாவுகள்ங்கிறது தான் என்சிஆர்பியினுடைய புள்ளி விவரத்துல இருக்கு. ஆனா பெண்கள் அமைப்புகள் என்ன சொல்றாங்க, இல்ல பல வழக்குகள் வந்து பதிவாகிறது இல்ல, ஒரு மாசத்துக்கு இரண்டு சாவுகள்ங்கிறது ரொம்ப குறைவு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. அதையும் நம்ம என்னன்னு கணக்குல எடுக்க வேண்டியிருக்கு. இதை தாண்டி வழக்குன்னு கோர்ட்டுக்கு போச்சுன்னா கன்விக்ஷன் ரேட், தண்டனை பெறக்கூடிய விகிதாச்சாரமும் குறைவா இருக்கு. அப்ப சட்டம் பற்றிய விழிப்புணர்வு போதாது. பிரச்சனை வந்தாலும் போலீஸுக்கு போவதற்கு, அதாவது உயிர் போனாதான் பெண்ணினுடைய குடும்பம் ஓரளவு கேஸ் கொடுப்பதற்கு போகுமே தவிர மற்ற வரதட்சணை கொடுமைகள் பிரச்சனை இதையெல்லாம் பெருசா அவங்க கேஸ் ஆக்குறது இல்லை. அதனால வழக்கு என்று போவது குறைவு, வழக்குன்னு போனாலும் வந்து தண்டனை பெறுகிற விகிதம் குறைவு. இன்னொன்னு, இது வந்து ஒரு சமூக அவமானம், இது வந்து ஒரு வெட்கக்கேடான விஷயம், இது வந்து அவமானப்படுகிற விஷயம்னு சமூகத்துல பலரும் நினைக்கிறதே கிடையாது. அது ஒரு அந்தஸ்து. இன்னார் வீட்டுல திருமணம் நடந்துதான், இன்ன அந்தஸ்துல இருக்காங்க, நூறு பவுனாவது வந்திருக்குமே, முந்நூறு பவுனாவது வந்திருக்குமே, என்னோட மருமக இவ்வளவு கொண்டு வந்தா என்று பேசுகிற பேச்சு. அப்போ நீங்க சமூகத்துல கூட பெருமளவு பேச்சு வரதட்சணையை நியாயப்படுத்துகிற, அதை அந்தஸ்தாக கௌரவமாக பெருமையாக கருதுகிற அந்த போக்கு தான் இருக்கு. இது வந்து பண்பாட்டுல ஒரு விஷயமா மாறி போயிடுச்சு. இப்ப ரித்தன்யா வழக்கு கூட டக்குன்னு சில பேர் என்ன சொன்னாங்க, என்ன பேரமா பேசுனாங்க, அது வந்து டௌரியே இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நீங்க உள்ளுக்குள்ள போய் பார்த்தா ரித்தன்யா வந்து ஐநூறு பவுன் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்க இருந்து ஏற்பட்டுச்சு? ரெண்டரை கோடி திருமண செலவு ஏன் அந்த மாதிரியான நிலைமை ஏற்பட்டுச்சு? எழுபது லட்சம் எண்பது லட்சம் பெருமானம் உள்ள சொகுசு கார் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டுச்சு? அப்ப இதெல்லாம் என்னன்னா வர வர இதெல்லாம் டௌரிங்கிற பேர் கூட இப்ப கிடையாது. சமூக அந்தஸ்து இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் விஷயங்கள் போகுது. ஆஹ் முன்ன மாதிரி வரதட்சணை இல்லை அப்படிங்கிற ஒரு போலியான பார்வை இன்றைக்கு கட்டமைக்கப்பட்டு வருகிறது. கடந்த காலத்தை விட விழிப்புணர்வு இன்றைக்கு சமூகத்துல அதிகமாக இருக்கக்கூடிய பின்னணியில நம்முடைய குரல் வந்து வலுவாக ஒலிக்க வேண்டியிருக்கு. அது எங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்குன்னா பாலின சமத்துவம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் தொடங்க வேண்டியிருக்கு. தமிழக அரசுகிட்டையும் பல முறை கேட்டு பார்த்துட்டோம், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இதை வந்து நீங்க ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்கள். அதே போல தமிழக சட்டப்பேரவையினுடைய ஒரு சிறப்பு அமர்வு நடத்தி இதை பற்றி விவாதியுங்கள். இது வந்து ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லையா? சமூகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லையா? அரசியல் அப்படின்னா நேரடியான அரசியல் மட்டும்தானா? இதுல இருக்கக்கூடிய பெண்ணடிமைத்தனம் என்கிற நுண் அரசியல் இதுல இல்லையா? நுகர்பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிற அரசியல், பொருளாதார அரசியல் இதுக்குள்ள இல்லையா? மனுஸ்மிருதி என்கிற பண்பாட்டு அரசியல் இதுல இல்லையாங்கிற கேள்வியை தொடர்ந்து தமிழக அரசு கிட்ட நாங்க கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அதே போல முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு அறிவிச்சிட்டு இருக்காரு. அதுல வந்து ஒரு திட்டமாக பெண்கள் அமைப்புகளை அழைத்து வைத்து கலந்தாலோசனை செய்து இந்த வரதட்சணை கொடுமை, பாலியல் குற்றங்களை குறைப்பதற்கு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு சீரியஸான செயல் திட்டம் உருவாக்கப்படுவதற்கான அந்த வழியை நோக்கி தமிழக அரசு போகணும். அதையும் தாண்டி குடும்பங்கள்ல இதற்கு எதிரான குரல் என்பது கண்டிப்பாக ஒலிக்க வேண்டும். பெண் வந்து சுமையல்ல, தலைமுறைகளின் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரதட்சணை கொடுப்பது குற்றமல்ல, வெட்கப்பட வேண்டிய அவமானகரமான விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வாங்குபவர்கள் குற்றவாளிகள் என்பது மட்டுமல்ல, இந்த பிரச்சனை குறித்து பேசாமல் மௌனம் சாதிப்பவர்களும் குற்றவாளிகளே என்கிற அந்த உணர்வு என்பது மேலோங்க வேண்டும். எனவே இப்பேற்பட்ட மிக முக்கியமான மிக ஆபத்தான சமூக பிரச்சனைக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கட்சி நடத்துகிற இந்த போராட்டத்தில் நீங்களும் இணைந்து வர வேண்டும், உங்கள் குரலை எழுப்ப வேண்டும் என்கிற வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம்.